நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்முடைய இலக்கு அப்படின்னு சொல்லி முதல்வராகிறதுக்கான எல்லா வேலைகளும் இப்போ இருந்தே தொடங்கிட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம atlee இயக்கத்தில் ஒரு படம் நடிக்க போகிறாரு. இந்த படம் தான் கடைசி படம்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் சன் பிக்சர்ஸ் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லவே இல்லை. இப்போ தான் விஷயம் தெளிவு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தோட தயாரிப்பு அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள்லாம் கொஞ்சம் ஆசுவாசம் அடைஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா சன் பிக்சர்ஸு கண்டிப்பாக திமுகவுக்கு சொந்தமான ஒரு கம்பெனி நிறுவனம், ரெண்டு தரப்பும் பார்த்தீங்கன்னா வந்து சொந்த பந்தம். அப்படி இருக்கும்போது சன் பிக்சர்ஸ் திமுகவுக்கு போட்டியாக வருகிற நம்ம thalapathy vijayயோட அரசியல் கனவை கலைச்சிடுவாங்க. நமக்கு எதுக்கு சார் அரசியல்னு சில பல சலுகைகள் கொடுத்து அவரை வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க, அவரோட மனசை மாற்றிடுவாங்க. அதில் வந்து ரொம்பவே எக்ஸ்பர்ட்டு சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் அப்படிலாம் சொல்கிறாங்க. எப்படியா இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் அரசியலுக்கு வருவது உறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாம் போட்டியிடுறோம் அப்படின்னு மேடை போட்டு அறிவித்தார். சரி, இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக வர வரன்னு சிம்பாலிக்காவும் மறைமுகமாக சொல்லிட்டு இருந்தவர் இப்போ நேரடியாகவே சொல்லிட்டாருன்னு அவருடைய ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா காவலர்களாக மாறி பயங்கரமாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸோட அண்ணாத்த படத்தில் வந்து கமிட் ஆனார் ரஜினிகாந்த் அவர்கள். பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ தெரில, சன் பிக்சர்ஸ் ரஜினியோட மனசை மாற்றிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் பல காரணங்கள் இருக்குது ரஜினி அரசியல் வராது. மிக முக்கியமான இன்னொரு காரணம்னா சன் பிக்சர்ஸ் நமக்கெல்லாம் எதுக்கு சார் அரசியல் அப்படின்னு சொல்லி வேறு சில டீலிங்லாம் முடித்து நம்ம ரஜினியை அரசியலுக்கு வரவிடாமல் தடுத்துட்டாங்க. அவருடைய அரசியல் கனவை மாற்றிட்டாங்க. ஓப்பனாக சொன்னால் அவனை பிரைன் வாஷ் பண்ணிட்டாங்க அவரை அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அது மாதிரி தான் விஜய்க்கும் சன் பிக்சர்ஸ் நிச்சயமாக பண்ணுவாங்க. இந்த படம் முடியறதுக்குள்ள விஜயை கூட நான் அரசியலுக்கு வரவில்லை அல்லது அரசியலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே ஹேட்டர்ஸோட ஒரு கற்பனை வதந்தி அப்படின்னு தான் vijay தரப்பு சொல்கிறாங்க. எது எப்படியோ இந்த ப்ராஜெக்ட் முதல்ல கன்ஃபார்ம் ஆகி அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.